அருவருக்கத்தக்கது எது என்று கேட்டால், கடவுள் இருக்கக்கூடிய இடத்தில் கடவுள் பெயரால் செய்யக்கூடிய அழிச்சாட்டியங்கள், கலகங்கள், களிப்பு நடனங்கள் என்பதைத்தான் முதல் வாசகம் இன்று நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. இங்கு நாம் என்ன காண்கிறோம் என்று கேட்டால், ஆண்டவராகிய கடவுள் மோசேக்கு பத்து கட்டளைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் கீழே, மலைக்கு கீழே மக்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? களியாட்ட நடனத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். என்ன சொல்லிக்கொண்டு? ஒரு பொற்கன்றை செய்து கொண்டு செய்து கொண்டு நடனம் ஆடிக்கொண்டு, இதுதான் எங்கள் தெய்வம், இவர்தான் எங்களை மீட்டார் என்று சொல்லி களியாட்ட நடனத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த களியாட்ட நடனத்தையும் அந்த சத்தத்தையும் கேட்ட உடனே கடலு கடவுளுக்கு கோபம் வந்ததோ இல்லையோ, மோசேக்கு கடும் சினம் உண்டாயிற்று. அவர் வைத்திருந்த பத்து கட்டளைகளை, புண்ணிய கட்டளைகளை, மிக மிக பரிசுத்தமான கட்டளைகளை தூக்கி வீசி எறிந்து மக்களுக்கு சாபத்தை தருகின்றார். கடவுளின் ஊழியராகிய மோசேக்கே இந்த களியாட்ட நடனம், கடவுள் பெயரால் நடத்தப்பட்ட களியாட்ட நடனம் மிகப்பெரிய கோபத்தை தந்தது என்று கேட்டால், கடவுளுக்கு எவ்வளவு கோபம் வரும் என்பதைத்தான் நாம் இங்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாமெல்லாம் நமது ஆலயத்திற்கான திருவிழாக்களை நாமெல்லாம் கொண்டாடுகின்றோம் அல்லவா? அந்த திருவிழா கொண்டாடும் பொழுது அந்த நேரத்தில் பயபக்தியோடு திருவிழாக்களை கொண்டாடுகின்றோமா, அல்லது களியாட்ட நடனத்திற்காகவும் மற்ற பொழுதுபோக்குக்காகவும் நாம் திருவிழா கொண்டாடுகின்றோமா, அல்லது திருவிழாவில் பொழுதுபோக்குகளையும் மற்ற அம்சங்களையும் முதன்மைப்படுத்திவிட்டு கடவுளுக்குரிய காரியங்களை பின்னுக்கு தள்ளுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய தருணம் இந்த தருணம். ஒருவேளை இஸ்ராயேல் மக்களைப் போல களியாட்ட நடனத்திலும் களி களிப்புக்குரிய செயல்களும் ஈடுபட்டிருந்தால் அதை செய்யவே கூடாது. அது கடவுளால் அருவருக்கத்தக்க செயல் என்பதை உணர்ந்து பக்தி காரியங்களுக்கு நாம் முன்னுரிமை தருவோம்.